அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த காணொலியில் நம்ம எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரிகாலன் அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் வந்து நம்ம வழக்கம் போல் பேசுகிற அந்த கரிகாலன் நீங்கள் நினச்சிடக்கூடாது. இவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த tribes அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. அந்த யூடியூப் சேனலில் சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. மிகப்பெரிய ஒரு ஜாதிய வன்மம் நிறைந்த ஒரு பேச்சு. அதாவது இந்த நிக்கிதா, அதாவது இந்த அஜித்குமார் அவர்களோட லாக்அப் டெத், அந்த மரணத்தில் வந்து சம்மந்தம் பட்ட அந்த நிக்கிதா அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு அவர் பேசியிருக்காரு. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அதனால் அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஜாதி வெறியர்கள் எல்லாருமே போய் பார்த்தீங்களா எங்களோட வீரத்தை பார்த்தீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி பதிவு போடுறாங்க அப்படின்னு ஒரு கேவலமான விஷயத்த, ஒரு பொய்யை, உண்மை கிடையாது. அவர் சொன்ன எந்த விஷயமே உண்மை கிடையாது. ஆனால் ஒரு யூடியூப் சேனல் இருக்குது அப்படிங்கிறதுனால எதனாலும் பரப்பிடலாம் அப்படின்ட்டு ஒரு முக்குலத்தோர் சமூகத்தின் மீதான ஒரு வன்மத்தை, அவர் மனசில் இருக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு எச்சத்தனத்தை அந்த யூடியூப் சேனல் வழியாக பேசியிருக்கார். அப்படி யாருமே எங்கேயுமே வந்து நாங்கள் தான் அது, அவர் வந்து எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படி இப்படின்னு யாரையாவது எங்கேயாவது பெருமை பேத்தி யாராவது வீடியோ போட்டிருக்காங்களா? யாராவது எங்கேயாவது பேசியிருக்காங்களா? எங்கேயாவது ஒரு ஸ்டேட்டஸ், ஒரு பதிவு எங்கேயாவது காட்ட முடியுமா? காட்ட முடியாது. அதே நேரத்தில் அந்த இறந்து போன அந்த அஜித்குமார் அவர்களுக்கு ஆதரவாக நின்ற அந்த சதீஷ்குமார் அவர்கள் வந்து தேவர் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய பதிவுகள், எத்தனையோ காணொலிகள், எத்தனையோ பதிவுகள் எல்லாமே சமூக வலைத்தளங்களில் போட்டிருக்காங்க. அதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியாது. அதாவது எங்கேயாவது ஒரு தவறான விஷயங்கள் நடந்துடுச்சுன்னா அப்படி ஒன்றும் நடக்கவே இல்லை, இல்லாத விஷயத்த பதிவு போட்ட மாதிரி இப்படி பேசிகிட்டு இருக்காங்க இந்த ஜாதி வெறியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு வீடியோவில் பேசியிருக்காப்புல.
சார்ந்தவர் தான். சில ஜாதி வெறியனுங்கெல்லாம் பதிவு போடுறானுங்க, இது வந்து எங்க ஜாதிடா, வீரத்தை பாருடா, எவ்வளவு.
அப்போ எவ்வளோ பெரிய ஒரு கேவலமான ஒரு தனம். இவன்லாம் ஒரு பத்திரிகையாளரான் இந்த கரிகாலன், இவன் ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு போய் யூடியூப் சேனலில் பேசுகிறான், எல்லோரும் இன்டர்வியூ எடுக்கிறான். ஒரு கேவலமாக இல்லை? கேட்டால் தமிழர்கள் அப்படின்னு சொல்லுவான். ஸோ தமிழர்களில் ஒரு குறிப்பிட்ட முக்குலத்தோர் சமூகத்தின் மீதான இவ்வளோ பெரிய வன்மத்தை இவங்க மனசில் வச்சுருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? நம்ம பேசலாம், எவனும் நம்ம மேலே வந்து கேஸ் கொடுக்க மாட்டான், எவனும் நம்மளை எதிர்த்து கேட்க மாட்டான், எவனும் ஒரு எதிர்த்து ஒரு வீடியோ போட மாட்டான், எவனும் எதிர்த்து பேச மாட்டான் அப்படின்னு இவங்க நல்லாவே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இந்த சமூகத்தில் யாராவது இந்த சமுதாயத்தை பற்றி தவறாக பேசிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து கண்டித்து பேசுகிறதுக்கோ எதிர்த்து குரல் கொடுப்பதுக்கோ இந்த சமூகத்தில் யாரும் இல்லை அப்படிங்கிறத இவன் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கான். இவன் மட்டும் இல்லை, இது சார்ந்த இவன் கூட இருக்கிற எல்லாருமே இது போன்ற கருத்தியலை, முக்குலத்தோர் சமூகத்துக்கு மீதான எதிரான கருத்தியலை விதைக்கக்கூடிய எல்லாருமே இதை நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க. தெரிஞ்சு வச்சுட்டு தான் இவன் இதை மாதிரி பேசிகிட்டு இருக்கான். இது தெரியாமல் நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சிலர் என்னென்னா, அவன் ஃபோன் நம்பரை வாங்கி அவன்கிட்ட ஏன் இப்படி பேசுனீங்க, எதுக்கு இவன்கிட்ட போய் பேசணும், இவன் ஒரு ஆள், இது மாதிரி தான் நிறைய பேர் வீடியோ போடுறவங்கக்கிட்ட, நம்ம சமுதாயத்தை பற்றி தவறாக பேசுகிறவங்ககிட்ட, அது குறிப்பிட்ட முக்குலத்தோர் சமூகத்தை பற்றி தான் எல்லாரும் தவறாக பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் ஃபோன் பண்ணி பேசுகிறதே நிப்பாட்டணும். அது எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும். அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க அரசியல் கட்சி நடவடிக்கை எடுக்கணும். சென்னையில் இருக்கவங்க அதை அவனுக்கு எப்படி கண்டனம் தெரிவிக்கணும் அந்த விதத்தில் அவனுக்கு கண்டனம் தெரிவிக்கணும். அவனுக்கு பதிலடி கொடுக்கணும், அந்த விதத்தில் நம்ம பதிலடி கொடுக்கணும். அதை விட்டு அவன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினா அவன் பெரிய இவன் மாதிரி நினச்சிக்கிடுவான், தான் பெரிய ஆள், தான் பெரிய இவன் அப்படின்னு நினச்சிட்டு அவன் தொடர்ந்து முக்குலத்தோர் சமூகத்தை தொடர்ந்து எத்தனையோ காணொலிகள் இதே மாதிரி போட்டிருக்கான். அந்த காணொலியிலே பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஃபோட்டோ வேறு ஆட் பண்ணியிருக்கான். பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு இதுக்கு என்னடா சம்மதம்? பைத்தியக்கார பிள்ளை. ட்ரைப்ஸ்னு யூடியூப் சேனல் பேர் வச்சிருக்கே, ட்ரைப்ஸ்னால் என்னன்னு தெரியுமா? முக்குலத்தோர் சமூகமும் tribes தான். டிஎன்டி லிஸ்ட்டில் இருக்கும், டிஎன்டி நோட்டிஃபை tribes, ட்ரைப் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு சமூகம் முக்குலத்தோர் சமூகம். புரியுதா? இன்றைக்கி அவர்கள் வந்து ஒரு ட்ரைப் லிஸ்ட்டில் இருந்து ஒரு போர்க்குடி ட்ரைப்ஸில் இருந்து அவங்க இன்றைக்கி வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நிலைக்கு அடைஞ்சிருக்காங்க. உடனே உனக்கு வந்து அது பிடிக்காது. ட்ரைப்ஸ் அப்படின்னா உங்ககிட்டலாம் எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்னா தான் ட்ரைப்ஸ்னு ஒத்துக்கிடுவீங்களா? ட்ரைப்ஸ்னால் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்கடா. பூர்வ குடிமக்கள். சும்மா ட்ரைப்ஸ்னு பேர் வச்சுட்டா போதுமா? இந்த நிக்கிதாவுக்கு ஆதரவாக பேசுகிற அளவுக்கு இந்த சமுதாயம் என்ன கேவலமாக போயிட்டா? இந்த சமுதாயத்தில் அப்படி யாராவது கேவலமாக போயிட்டாங்களா? thirumaranji தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்னு கட்சி வச்சிருக்காரு. அந்த thirumaranji தான் இவ வந்து நிக்கிதா அப்படிங்கிறவ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீட்டிங் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தார். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அவர் ஸ்டேஜ்லேயே வந்து அவளை பற்றி மிக தவறான வார்த்தையை பயன்படுத்தி பேசியிருக்காரு. இப்படி எல்லாரும் அவர் பேசுனதெல்லாம் நம்ம பசங்க எல்லாரும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு தெரியும் எது சரி எது கெட்டதுன்னு, புரியுதா? சும்மா நீ என்னவோ பெரிய அறிவாளி மாதிரி உட்காந்து யூடியூப்பில் நீ பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த கரிகாலன் இவன் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தில் உணர்வு இல்லாதவங்களுக்கு கூட உணர்வு வந்துடும். கண்டிப்பாக வரணும். இந்த சமுதாயத்தை, முக்குலத்தோர் சமுதாயத்தை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இவங்க மாதிரி ஆளுங்க வந்து பேசி நம்மளை ஜாதி வெறியனுங்க. நீ வாயை வச்சுட்டு சும்மா இருந்தால் நாங்களும் வாயை வச்சு சும்மா தானே இருக்க போகிறோம். நீ வீடியோ போட்டால் நாங்கள் பதில் வீடியோ போடுறோம். நீ வாயை வச்சுட்டு சும்மா இருந்தேன்னா இங்கே யாருமே ஜாதியை பற்றி பேச போகிறது கிடையாது. நீ வந்து திட்டமிட்டு முக்குலத்தோர் சமூகத்தை பற்றி பேச போய் தான் இங்கே பதில் பேச வேண்டிய நிலைமை வருது. முக்குலத்தோர் சமூகத்தில் இருக்கவங்க தெரிஞ்சுக்கோங்க, நம்ம இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை அழிக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய கூட்டம்லாம் கிளம்பிட்டுருக்கு, எவ்வளோ பெரிய வேலைகள்லாம் இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம எவ்வளோக்குள்ள ஒற்றுமையோடு உணர்வோடு இருக்கணும். நம்ம குழந்தைகளுக்கு சமுதாய உணர்வை சொல்லி கொடுத்து வளங்க. நாளைக்கு இந்த மாதிரிலாம் பேசும்போது எதிர்த்து கேட்கக்கூட நாதி இல்லாத ஒரு சமுதாயமாக நீங்கள் போயிடுவீங்க. குழந்தைகளுக்கு சமுதாய உணர்வை, சமுதாய வரலாறை, சமுதாய அரசியல்னால் என்ன அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து வளங்க. இல்லைன்னு நினச்சிக்கோங்க, நாளைக்கு பேசும்போது எல்லோரும் வீட்டுக்குள்ளே உட்காந்து எவனுமே பேச மாட்டான். எல்லோரும் வந்து அப்படியே அடங்கி ஒடுங்கி போகக்கூடிய ஒரு நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. முக்குலத்தோர் சமூகம் ஒரு காலத்தில் மிகப்பெரிய ஒரு நிலையில் இருந்துச்சு. இன்றைக்கி கண்ட கண்ட நாயெல்லாம் பேசுது, கேட்குறதுக்கு இங்கே நாதி கிடையாது, எதிர்த்து கேள்வி கேட்குறதுக்கு நாதி கிடையாது. அது காரணம் என்ன? அவன் ஜாதி வெறின்னு சொல்கிறான், நம்மளை பற்றி சொல்கிறான் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஜாதி வெறியன் ஆயிடுவோமா?
நம்ம ஒரு சமுதாயத்தில் ஒரு உணர்வாளராக இருக்கணும். நாளை சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை வரும்போது ஏற்று கேள்வி கேட்குற நிலைமையிலையாவது இருக்கணும். அதுக்கு பேர் ஜாதி வெறியா? அதுக்கு பேர் ஜாதி வெறியா? நீ பேசுவ, நான் கேட்டுக்கிட்டே இருக்கணுமா? நீ பேசினா நான் ஏற்று பேசக்கூடாதா? ஏற்று பேசினா ஜாதி வெறியர். டேய், நீ சமுதாயத்தை பற்றி தவறாக பேசுகிற, அப்போ எதிர்த்து கேட்க மாட்டாங்களா? கேட்டால் ஜாதி வெறியா அப்படின்னு கேளுங்க. சும்மா வந்து இவன் ஜாதி வெறின்னு சொல்கிறான் அப்படிங்கிறக்காக முக்குலத்தோர் எல்லாரும் ஜாதி வெறியர் ஆயிடுவாங்களா? இவன் தேவையில்லாம பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் இந்த ஒரு பிரச்சனைக்கு என்ன சம்மந்தம்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் படத்தையும் முருகர் படத்தையும் போட்டிருக்கான். அப்போ இவன் எவ்வளோ பெரிய பைத்தியக்காரனாக இருப்பான், சிந்திச்சு பாருங்கள். இதே மாதிரி இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ தேவர் அவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு ஞானியாக, சித்தராக, அரசியல்வாதியாக இருந்த ஒரு தேசிய தலைவராக இருந்தவரை சம்மந்தமே இல்லாமல் ஒரு இடத்துல சேர்த்து இவன் போடுறான் அப்படின்னா, இவனமா எத்தனை பேர் இந்த தமிழக அரசியலில், தமிழ்நாட்டில் இவங்க எல்லாரும் பின்னாடி வேலை பார்த்துட்டு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சில விஷயங்கள் நம்ம பேச வேண்டியிருக்கு, தொடர்ந்து நம்ம பேசுவோம். இந்த கரிகாலன் அப்படிங்கிறவன் நீ போட்ட வீடியோ நீனே டெலீட் பண்ணிடணும். இல்லைன்னா சமுதாய ரீதியாக எல்லாருமே அவனுக்கு வந்து மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிங்க. சென்னையில் இருக்கிறவன் இவங்க மேலே வந்து புகார் கொடுங்க. இவன் பேசின விஷயத்தை வந்து அவனோட ட்ரைப்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் வேணால் நீங்கள் போய் பாருங்கள். நம்ம வீடியோ அதை ஆட் பண்ணி ஒரு சின்ன கிளிப் ஆட் பண்ணி போட்டோம்னா இவங்க அதற்கும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து யூடியூப்பில் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம பேசுகிற விஷயங்களுக்கு பதில் கொடுக்க மாட்டாங்க. இவங்க நம்ம பேசணும்னா அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு ஒரு திராணியோ ஒரு தில்லோ ஒரு தைரியமோ எதுவுமே கிடையாது இவங்ககிட்ட. இந்த நாம் தமிழர் கட்சியில் சிலர் இருக்காங்க, நம்ம பேசணும்னா அதுக்கு வந்து பதில் கொடுக்க மாட்டாங்க. பதில் கொடுக்காம என்ன பண்ணுறதுன்னா ஸ்ட்ரைக் கொடுக்குறது, ரிப்போர்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய வேலைகளை இந்த இவங்க பண்ணுறாங்க. அதனால் அவன் பேசின விஷயம் என்ன அப்படிங்கிறது சமூக வலைத்தளங்களில் இருக்குது, ட்ரைப்ஸ் அப்படிங்கிறதுல போய் பாருங்கள். நன்றி உறவுகளே, ஜெய் ஹிந்த்.